அனைவருக்கும் வணக்கம். Online Astro Trichy TV, எளிமை யதார்த்தம் கலந்த ஜோதிடம்.
நான் உங்கள் ஜோதிடர் ரவிச்சந்திரன், திருச்சி மேட்டுப்பாளையத்திலிருந்து. செவ்வாய் எப்போது சுபராக செயல்படுவார்? செவ்வாயை பற்றி கொஞ்சம் பேசுங்க அப்படின்ட்டு எனக்கு நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஒரு 2-3 பேர் என்கிட்ட கேட்டிருந்தாங்க. அது ஒரு 10 நாளைக்கு முன்னாடி கேட்டிருந்தாங்க. சரி பேசுவோம், செவ்வாய் எப்போது சுபராக இருப்பார், அவருடைய 4, 7, 8ஆம் பார்வை மூணுமே கெடுக்குமா அல்லது கொடுக்குமா? அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய் வந்து எந்த லக்னங்களுக்கு அவருடைய பார்வை நன்மையை தரும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் ரவிச்சந்திரன், திருச்சி மேட்டுப்பாளையத்திலிருந்து தினசரி பயனுள்ள ஒரு வீடியோக்களை உங்கள் முன்னாடி ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அந்த வகையில் ஆன்லைன் அஸ்ட்ரோ திருச்சி டிவியை 5000க்கு 5200 சப்ஸ்கிரைபர் கொடுத்ததுக்கு உங்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். நம்மளுடைய ஆன்லைன் அஸ்ட்ரோ திருச்சி டிவி புதுசாக பார்க்குறவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஹைப்புன்னு ஒரு பட்டன் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நம்மகிட்ட ஜாதகம் பார்க்குறதுக்கு 1010 ரூபா கட்டணத்தில் கீழே தெரிகிற 9629815992 அப்படிங்கிற நம்பரில் நைட் 8 மணிலேருந்து 9 மணிக்குள்ளார அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. 1010 ரூபா கட்டணத்தில் இந்தியாவை சேர்ந்தவர்களுக்கு மட்டும்தான் இந்த 1010 ரூபா. வெளிநாட்டிலேருந்து ஜாதகம் பார்க்குறவங்களுக்கு 3030 ரூபா கட்டணத்தில் நம்ம ஜாதகம் பார்த்துட்ருக்கோம். ஓகேங்களா? அந்த அமைப்பில் வந்து பார்த்திங்கன்னா அந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு வந்து 24 மணி நேரத்துக்குள்ள ஒரு ப்ரிடிக்ஷன் வந்து சொல்லப்படும். 12 பாவங்களுக்கும் நான் வந்து ப்ரிடிக்ஷன் சொல்லுவேன். ஏற்கனவே நம்மகிட்ட ஜாதகம் பார்த்தவங்களுக்கு ரொம்ப நல்லா தெரியும். வாங்க இப்போ நம்ம இந்த வீடியோக்குள்ளார போகலாம். சரி, பொதுவாக செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் பாவர்னு ஒரு கணக்கு இருக்குது. கால் சுபர் முக்கால் பாவர் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. இவர் வந்து மேசத்துக்கும் விருச்சிகத்துக்கும் இவர் தான் அதிபதி. மகரத்தில் வந்து உச்சம் பெறுவார், கடகத்தில் நீசம் பெறுவார். இதுதான் நமக்கு செவ்வாயை பற்றி சொல்லப்பட்டிருக்கிற ஒரு விஷயம். அதே மாதிரி அவருடைய நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா சித்திரை, அவிட்டம், மிருகசிரிசம்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் இந்த செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உண்மையாலுமே தைரியசாலி. தைரியம், வீரியம், விளையாட்டு, அதிகாரம், நெருப்பு, கட்டிடம், மருத்துவம் இதையெல்லாமே கைக்குள்ளார வச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு கிரகம் தான். காவல்துறை, இராணுவம், ஃபோர்ஸஸ், காக்கி கலர் ட்ரெஸ்ஸு, யூனிஃபார்ம் சர்வீசஸ், இது பூராமே செவ்வாயுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. ரத்தம், மெயினாக ரத்தம். இது சம்மந்தப்பட்ட அமைப்பில் நம்மளுடைய செவ்வாய் பகவான்கிட்ட தான் நம்மளுடைய வேத தெய்வங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. சரி, இந்த செவ்வாயுடைய பார்வை வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் என்ன சொல்கிறீங்க, சார் செவ்வாயுடைய பார்வை கெடுக்குமா, செவ்வாய் எப்போ தான் சார் எந்த லக்னத்துக்கு தான் சார் அவர் நன்மையை செய்வார், ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருந்தால் அந்த வீட்டை கெடுப்பாருன்னு சொல்கிறீங்க. ஒரு சில ஜோதிடர்கள் அது செவ்வாய் தோஷம்னு சொல்லிக்கிறாங்க, செவ்வாயுடைய திசையில வந்து படாத பாடுபடுறாங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. உண்மையாலுமே பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி அமைப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா 50% தான் அவங்க சொல்கிறதுல உண்மை. அதுலேயுமே செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா சந்திரனோட நெருங்கி இருக்கும்போது, சந்திர அதியோகத்தில் செவ்வாய் இருக்கும்போது, அதாவது சந்திரனுடைய பார்வையில செவ்வாய் இருக்கும்போது, சந்திரனோட இணைஞ்சு செவ்வாய் இருக்கும்போது இது மிகப்பெரிய முதல் தரமான ராஜயோகங்களை கண்டிப்பாக இந்த செவ்வாய் செய்கிறார். அதே மாதிரி சந்திர கேந்திரத்துல செவ்வாய் இருக்கும் போதும் ஒரு மிகப்பெரிய ராஜயோகங்களை தரார். சூரியன் செவ்வாய் இணையும் போது கூட அவருடைய பார்வை பெரிய அளவில் ஒரு மாற்றத்தை தராது. ஆனால் இங்க ஒரு பெரிய கஷ்டம் என்னன்னா, செவ்வாய் எந்த காரணத்தை முன்னிட்டும் அமாவாசை சந்திரனோடு இணையக்கூடாது ஃபர்ஸ்ட். ரெண்டாவது, சனி பகவானோட பார்வையோ சேர்க்கையோ ஒரு பெருவவே கூடாது. மூணாவது ஒரு அமைப்பு என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, ராகு, அமாவாசை சந்திரன், சனி இந்த 3 கிரகத்தோட ஒரு இணையவே கூடாது அப்படின்னு அர்த்தம். இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஜாதகத்துல மகரத்துல நம்மளுடைய செவ்வாய் உச்சம் பெற்றிருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். அவருடைய பார்வை வந்து நாலாம் பார்வையாக மேசத்தை பார்க்கும். சாதாரணமாக இந்த எந்த லக்னமா இருந்தாலும் அவருடைய நாலாம் பார்வை வந்து அந்த வீட்டுல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும், கெடுக்காது. நல்லா புரிஞ்சுக்கங்க. ஆனா ஏழாம் இடமான இப்போ கடகத்துல அப்படியே தூக்கி சனியை போட்டீங்கன்னா, சனி பார்த்த செவ்வாய் எந்தெந்த வீட்டெல்லாம் பார்க்குதோ அந்த வீட்டெல்லாம் கெடுத்துரும். அப்ப நாலாம் இடமா தன்னுடைய சொந்த மனையை மேசத்துல பார்க்கும்போது அந்த வீட்டை கெடுக்கவே செய்யும். அப்ப அந்த அமைப்பில் இருக்கும்போது சனி பகவானின் பார்வையை பெற்ற செவ்வாய் அங்கே ஒரு நல்ல பலன்களை தராது அப்படின்னு அர்த்தம். நல்லா புரிஞ்சுக்கணும், நல்லா புரிஞ்சுக்கணும். நீங்க ஃபர்ஸ்ட் செவ்வாய் வந்து யாருக்கு சுபரா இருக்கணும் அப்படின்னா, முதல்ல உங்களுடைய ஜாதகத்துல வளர்பிறை சந்திரனோடு செவ்வாய் இருக்கிறாரா பார்த்துக்கோங்க, குருவோடு இணைஞ்சிருக்கிறாரா பார்த்துக்கோங்க, சுக்கிரனோடு இணைஞ்சிருக்கிறாரா பார்த்துக்கோங்க. இந்த 3 கிரக சந்திர அதியோகத்துல செவ்வாய் இருக்கிறாரா பார்த்துக்கோங்க. சந்திர அதியோகங்கிறது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கவனிங்க. சூரியனுக்கு 12ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கணும், சூரியனோட செவ்வாய் இருக்கணும், சூரியனுக்கு 2ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கணும், சூரியனுக்கு 7ல சந்திரன் இருக்கணும். இதுதான் சந்திர அதியோகம். இந்த சந்திர அதியோகத்துல இருந்தா மட்டும்தான் இந்த செவ்வாய் ராஜயோகங்களை தரும். தவிர மற்ற இடங்கள்ல இருக்கும்போது அதற்கு தகுந்த மாதிரி அந்த யோகத்தினுடைய அமைப்பு குறையவே செய்யும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம அழுத்தமா தெரிஞ்சுக்கணும். அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா இவரு சனியோட இணையக்கூடாது, ராகுவோட இணையக்கூடாது, கேதுவோட இணையும் போது ஒரு நிலையில் நல்லது கொடுக்குது அப்படிங்கிறது அனுபவ ரீதியா பார்க்க போறோம். ஓகேங்களா? மற்றபடி புதனோட இணையறதெல்லாம் ஒரு அந்த அளவு செவ்வாய்க்கு பாதிப்பு இல்லை. ஓகேங்களா? செவ்வாயோட புதன் இணையறது புதனுக்கு தான் பாதிப்பு தவிர செவ்வாய்க்கு இங்க பாதிப்பு வராது அப்படிங்கிற ஒரு விஷயத்த இங்க நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். சரி வாங்க, இப்போ 12 லக்னத்தையும் ஒரு ஆய்வு செய்வோம். ஃபர்ஸ்ட் நம்ம மேச லக்னத்துக்கு எடுத்துக்கலாம். மேச லக்னத்தை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் வந்து அவரே லக்னாதிபதி, அவரே 8ஆம் அதிபதி. ஓகேங்களா? இந்த 8ஆம் லக்னத்தில் அவர் இருப்பதை விட அவர் 8ஆம் இடத்தில் இருப்பது பரவாயில்லைன்னு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அதே மாதிரி இந்த லக்னத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாம வந்து லக்னத்தில் இருப்பது ஓரளவுக்கு நல்ல பலன் தான் தரும். பட் அதே நேரத்துல லக்னத்துல செவ்வாய் இருக்கும்போது நம்மளை கோபக்காரங்களாக மாற்றி ஒரு பெரிய அவசர கொடுக்கத்தனத்தையும் கொடுத்துரும். அதனால 8ஆம் இடத்துல இருப்பதை, லக்னத்தில் இருப்பதை விட 8ஆம் இடத்தில் மறைந்து ஒரு கிரகம் வலு பெற்றிருப்பது ஒரு வகையில் யோகத்தை தரும் அப்படிங்கிறது மனசுல வச்சுக்கணும்.
சரி, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இந்த மேச லக்னத்துக்கு வேற எங்கெல்லாம் இருந்த யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கடகத்துல நீச்சமா இருந்தாலும் பரவாயில்ல, நல்லது செய்யும். தனித்த செவ்வாயை நான் சொல்றேன். அதன் பிறகு சிம்மத்தில் இருப்பது மிகப்பெரிய ராஜயோகத்தை தரும். 2 7ஆம் இடமான ரிஷப துலாத்தில் இருப்பது கூட பரவாயில்லை. அதுவும் ரிஷபத்தில் இருக்கிறத காட்டிலும் துலாத்தில் இருப்பது கொஞ்சம் பரவாயில்லை அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே மாதிரி தனுசுல இருப்பது நல்ல யோகத்தை செய்யும். மீனத்தில் இருப்பது நல்ல யோகத்தை செய்யும். இதை தவிர மீதி இடத்துல செவ்வாய் இருக்கும்போது யோகத்தை செய்யாது. உடனே ஒருத்தர் கீழே கமெண்ட் பண்ணாதீங்க, மிதுனத்தை சொல்லலை, கன்னியில சொல்லலை, அந்த வீட்டுலலாம் நல்ல பலன் கிடையாது. ஓகேங்களா? அதே மாதிரி ரிஷப லக்னத்தை எடுத்துங்க. இந்த லக்னத்துக்கு அவரே 7ஆம் அதிபதி 12ஆம் அதிபதி வருவார். இந்த ஜாதகத்துல அவர் 7ஆம் இடத்தில் இருப்பதை விட 12ஆம் இடத்தில் இருப்பது நன்மை. லக்னத்தில் இருப்பதை விட 6ஆம் இடத்தில் இருப்பது நன்மை வச்சுக்கோங்க. அதே மாதிரி வழக்கம் போலதான் இந்த 2ஆம் இடத்துலையும் 5ஆம் இடத்துலையும் அவர் இருப்பதை தவிர்த்தரணும். அதே மாதிரி 4ஆம் இடத்துல இருப்பது திக்பலம் இழந்தாலும் பரவாயில்ல, மிகப்பெரிய யோகத்தை தரும். இங்க வந்து 8ஆம் இடத்தில் இருப்பதை விட 11ஆம் இடத்தில் இருப்பது மிகுந்த ராஜயோகத்தை தரும். 9இல் இருப்பதை விட 10ஆம் இடத்தில் இருப்பது நல்ல யோகத்தை தரும். மிதுன லக்னம். மிதுன லக்னத்துக்கு செவ்வாய் ஆகாதாளு. ஓகேங்களா? இப்ப நல்லா புரிஞ்சுங்க, மிதுன லக்னத்துக்கு செவ்வாய் ஆகாதாளு. நல்லா தெரிஞ்சுங்க. நான் வந்து எந்த இடத்துல செவ்வாய் இருக்கலாம்னு சொல்றேனோ அந்த இடத்துல இருந்து செவ்வாயுடைய பார்வையும் பார்த்தீங்கன்னா கெடுக்காதுங்கிற ஒரு விஷயத்த நல்லா ஞாபகம் வச்சுக்கணும், நல்லா புரிஞ்சுக்கணும். எந்த இடத்துல இருக்கக்கூட, எங்க இடத்துல இருக்கலாம்னு சொல்லணும், அங்க இருக்கிற செவ்வாயின் பார்வை பெரிய அளவில் பாதிப்பை தராது. 4ஆம் பார்வையும் 8ஆம் பார்வையும். ஆனா 7ஆம் பார்வை எந்த லக்னமா இருந்தாலும் பாதிப்பு தான். இதை வச்சுக்கணும், நீங்க மனசுல வச்சுக்கணும். மிதுன லக்னம். இந்த லக்னத்துக்கு அவர் லக்னத்தில் இருப்பதும் 4ஆம் இடத்தில் இருப்பதும் நன்மை அல்ல. 2ஆம் இடத்தில் இருப்பது கூட அந்த அளவு நன்மை அல்ல. ஆனா 3ஆம் இடத்தில் இருப்பது நன்மை. சரிங்களா? அதே மாதிரி 5ஆம் இடத்தில் இருப்பதை விட 12இல் இருப்பது நன்மை. 6ஆம் இடமும் 11ஆம் இடமும் நன்மை அல்ல. அது 6ஆம் இடத்தில் இருப்பதை விட 11ஆம் இடத்தில் இருப்பது நன்மை. அப்ப கூட அவர் அங்கிருந்து 8ஆம் பார்வையாக தன்னுடைய 6ஆம் இடத்தை பார்ப்பார். அது வந்து 8ஆம் பார்வைக்கு கொஞ்சம் வேல்யூ கம்மி தான், அது பரவாயில்லன்னு வச்சுக்கலாம். சரி, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா 7ஆம் இடமான தனுசில் இருப்பது பரவாயில்ல, கேந்திராதிபதி தோஷம் அடிபடும். 10வது இடமான மீனத்துல இருக்கும்போது கூட பரவாயில்ல, நல்ல ஒரு யோகா அமைப்பை தரும். இங்கே 9ஆம் இடத்துல வந்து கும்பத்துல, மகரத்துல இருப்பதை விட கும்பத்துல இருப்பது நன்மையை தரும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். அதன் பிறகு கடக லக்னம். லக்னத்துல இருப்பது கோபத்தை தரும். அதுக்கு பதிலாக 2ஆம் இடத்துல இருக்கலாம். 2ஆம் இடத்துல இருப்பது யோகத்தை தரும். அதன் பிறகு கடக லக்னத்துக்கு 4ஆம் இடத்துல இருப்பது கூட நன்மையை தரும். ஏன்னா அங்கிருந்து அவர் 10ஆம் இடத்தை பார்ப்பார். அந்த வகையில ஓரளவுக்கு நன்மையை தரும். ஏன்னா ராஜயோகாதிபதியின் பார்வை எப்பவுமே நமக்கு ஒரு பாதுகாப்பை தரும் அப்படிங்கிற ஒரு விதி நமக்கு இருந்துகிட்டே இருக்கு. அப்போ அந்த அமைப்புல ஒரு நல்ல பலனை தரும். விருச்சிகத்தில் 5ஆம் இடத்தில் அவர் இருப்பதை விட 10ஆம் இடத்தில் திக்பலம் பெற்றிருப்பது மிகுந்த நன்மை. 6ஆம் இடத்தில் அவர் இருப்பது, 6ஆம் இடத்தில் இருப்பது மிகுந்த யோகம், தனுசில் இருப்பது. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா 9ஆம் இடத்தில் இருப்பது கூட பரவாயில்லை அப்படின்னு. இந்த லக்னத்துக்கு 7ஆம் இடத்தில் உச்சம் பெற்றிருப்பது ஒரு வகையில நன்மை தான். ஆனா அதே அளவுக்கு லக்னாதிபதி வலிமை பெற்றிருக்கணும்.
8ஆம் இடத்துல அவர் இருக்க வேண்டாம். ஓகேங்களா? அது இருப்பது நன்மை அல்ல. அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய ரிஷப வீட்டில் இருப்பது வந்து பார்த்தீங்கன்னா பாதகத்தை சேர்த்து செய்யும். 12ஆம் இடம் மிதுனத்திலையும் கன்னிலையும் இருப்பது அந்த அளவு நன்மையான பலனை தராது. சரி, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா சிம்ம லக்னம். இந்த லக்னத்துக்கு ஒரு ராஜயோகாதிபதி, கடகம் சிம்ம லக்னத்துக்கு ஒரு ராஜயோகாதிபதியாக வருவார். இந்த இடத்துக்கு நான் எங்கே இருக்கலாம்னு சொல்லணும், அங்க இருந்து அவர் பார்க்கக்கூடிய பார்வை கண்டிப்பாக வளர்ச்சியை தரும். லக்னத்தில் அவர் இருக்கலாம், ஆனால் நல்ல பலனை தரும். காவல்துறை அந்த மாதிரி அதிகாரமிக்க ஒரு பதவியில கொடுத்துருப்பாங்க. ஆனால் குழந்தைங்க விஷயத்துல வந்து பார்த்தீங்கன்னா சற்று ரொம்ப கடினமான ஒரு மனிதராக இருப்பாங்க. 2ஆம் இடத்துல அவர் இருப்பதை விட 3ஆம் இடத்துல இருப்பது நன்மை. 4ஆம் இடத்துல இருப்பது கூட பரவாயில்ல, நல்ல ஒரு விஷயம்தான். அவர் 5ஆம் இடத்தில் இருப்பது கூட ஓரளவுக்கு நன்மை. 6ஆம் இடத்தில் மறைந்து உச்சம் பெறுவது கூடுதல் நன்மை. அவர் 7ஆம் இடத்தில் இருப்பதை விட 8ஆம் இடத்தில் இருப்பது சிறப்பு. 9ஆம் இடத்தில் அவர் வந்து சிம்ம லக்னத்துக்கு 9ஆம் இடத்துல அவர் இருப்பதை விட 10ஆம் இடமான ரிஷபத்துல திக்பலம் பெற்றிருப்பது மிகுந்த யோகம். 11ஆம் இடம் வந்து அந்த அளவு நன்மை கிடையாது. 12ஆம் இடத்தில் இருப்பது யோகம், நீசமாக இருந்தாலும் யோகம். கன்னி லக்னம், இந்த லக்னத்துக்கு அவர் லக்னத்தில் இருக்கக்கூடாது. 10வது இடத்துல இருப்பது திக்பலங்கிற ஒரு முறையில பரவாயில்லை. அப்ப கூட வேற ஏதாவது கிரகங்கள் அங்கே இணையணும். நம்ம வந்து வெறும் செவ்வாயை மட்டும் பேசுறதுனால பார்த்தீங்கன்னா அவர் லக்னத்தில் இருக்கக்கூடாது. 10ஆம் இடத்தில் இருப்பது கட்டுக்குள்பட்டு பரவாயில்லை. 2ஆம் இடத்துலையும் 9ஆம் இடத்துலையும் அவர் இருப்பது ஓரளவுக்கு நல்ல பலன்களை தரும். ஆனா இந்த லக்னத்தை பொறுத்த வரைக்கும் அவர் எடுத்தோடனே நல்ல பலன் தராது. அவருடைய பார்வையும் நல்லபடியா இருக்கும் மட்டும் கனவை கன்றக்கூடாது நம்ம. ஏன்னா இந்த லக்னத்துக்கு அவர் 3ஆம் அதிபதி, 8ஆம் அதிபதி ரெண்டையும் அஷ்டமாதிபதி பலனையும் சேர்த்து தான் செய்வார். அவர் 8இல் இருப்பதை விட 3இல் இருப்பது பரவாயில்லை அப்படின்னு வச்சுக்கலாம். அவர் 4ஆம் இடத்தில் இருப்பது ஓகேங்களா, இது ஓரளவுக்கு நல்ல பலனை தரும். 5ஆம் இடத்தில் அவர் இருக்கக்கூடாது. 6ஆம் இடத்தில் இருப்பது யோகம். 7ஆம் இடத்தில் அவர் இருப்பது கூட பரவாயில்லை. 8ல் இருக்கக்கூடாது. 9ஆம் இடத்தில் இருப்பது நல்ல ஒரு அமைப்பை தரும். 10ஆம் இடத்தில் இருப்பது பரவாயில்லைன்னு முன்னாடியே சொல்லிட்டேன். 11ஆம் இடத்தில் இருப்பது பரவாயில்லை. ஓகேங்களா. 12ஆம் இடத்தில் இருப்பது மிக மிக பெரிய யோகம். சரி, துலாம் லக்னம். துலாம் லக்னத்துக்கு லக்னத்தில் அவர் இருப்பதை விட 8ஆம் இடத்தில் இருப்பது சிறப்பு. ஓகேங்களா. லக்னத்தில் இருப்பதை விட 8ஆம் இடத்தில் இருப்பது சிறப்பு. ஏன்னா லக்னத்துல இருந்து எப்படியா இருந்தாலும் செவ்வாய் கோபக்காரர் இல்லையா, அவர் தன்னுடைய கோபத்தை காட்டு தான் செய்வார். ஒருத்தங்க துலாம் லக்னம் லக்னத்திலே செவ்வாய், அவங்க லைஃப்ல எடுத்த அத்தனை முடிவும் தப்பு. இதுக்கு செவ்வாய் திசை தான் வரணும்னு கிடையாது. செவ்வாய் திசை வராமலே அவங்களுக்கு நடத்தின அவங்க எடுத்த அத்தனை முடிவுமே தப்பு தான். குழந்தைங்கள் விஷயத்துல எடுத்த அத்தனை முடிவும் தப்பு. தப்பு தப்பா போய் குழந்தைங்க வாழ்க்கை இல்லாம போய் இப்போ அடுத்து அவங்களுக்கு வரக்கூடிய செவ்வாய் திசை அவங்களுடைய கடைசி திசை அப்படின்னு நாம வந்து கணிச்சு அவங்களுக்கு சொல்லியிருக்கோம். அப்ப லக்னத்தில் அவர் இருப்பதை விட 8ஆம் இடத்தில் இருப்பது யோகம். 2ஆம் இடத்தில் இருப்பதை விட 2 7ஆம் இடத்தில் இருப்பது பரவாயில்லை அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஆனாலும் கூட இந்த லக்னத்துக்கு ஒரு யோகர் கிடையாது. பாதிப்பை கொடுக்காமல் யோகத்தை தரமாட்டார். அதே மாதிரி 3 6ஆம் இடத்துல தனுசுலையும் மீனத்திலையும் அவர் இருக்கக்கூடாது. செவ்வாய் இருக்கும்போது அதுலேயும் 3ஆம் இடத்தில் இருப்பதை விட அவர் 6ஆம் இடத்தில் இருப்பது பரவாயில்லை அப்படின்னு எடுத்துக்கலாம், குருவின் நிலையை பொறுத்து. ஓகேங்களா. 4ஆம் இடத்துல அவர் இருக்கக்கூடாது, 5ஆம் இடத்துலையும் இருக்கக்கூடாது இந்த லக்னத்துக்கு, துலாம் லக்னத்தை பொறுத்த வரைக்கும். ஓகேங்களா. அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா 11ஆம் இடத்துல நம்மளுடைய சிம்ம வீட்டில் அவர் இருப்பது நல்லது தராது, பட் பாதகத்தையும் சேர்த்து தரும். 12ஆம் இடத்துல இருப்பது நன்மை அல்ல. அதே மாதிரி 9ஆம் இடமான கடகத்துல நீச்சம் பெற்று இருப்பது 10ஆம் இடமான கடகத்தில் நீச்சம் பெற்றிருப்பது அந்த அளவுக்கு ஒரு பெரிய கெடுதல் கிடையாது, யோகத்தை தரும். அதே மாதிரி 9ஆம் இடத்தில் இருப்பது நன்மை அல்ல. 8ஆம் இடத்தில் இருப்பது முன்னாடியே சொல்லிட்டேன் நன்மை. ஓகே. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா விருச்சிக லக்னம். இந்த விருச்சிக லக்னத்துக்கு லக்னாதிபதி லக்னத்தில் இருப்பதை விட 6ஆம் இடத்தில் இருப்பது மிகுந்த யோகத்தை தரும். ஓகேங்களா? அதே மாதிரி 2ஆம் இடத்துலையும் 5ஆம் இடத்துலையும் இருப்பது பரவாயில்லை. அந்த லக்னத்துக்கு ஒரு யோகாதிபதி அப்படிங்கிற அமைப்புல அவர் வந்து குருவின் வீட்டில் இருக்கும்போது ஓரளவு நல்ல பலனை தருவார். மகரத்திலையும் இருக்கலாம் மூணாம் அதிபதியாக, மூணாம் இடத்துல மூணாம் அதிபதியாகல, மூணாம் அதிபதியின் வீட்டில் இருக்கலாம். 4ஆம் இடத்துல அவர் இருக்கக்கூடாது. ஓகேங்களா? 6ஆம் இடத்துல இருக்கலாம். 7ஆம் இடத்துல இருக்கும்போது தன் வீட்டை பார்க்கும் ஒரு சில வகையில அது வந்து கெடுதல் தான். அதே மாதிரி 8, 11ஆம் இடத்துல இருக்கக்கூடாது. மறந்தும் கூட 8ஆம் இடத்துல 11ஆம் இடத்துல இருந்தா கூட பரவாயில்ல, 8ஆம் இடத்துல அவர் இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு அமைப்புல இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 9ஆம் இடத்துல நீச்சம் அடைஞ்சிருவாரு. இந்த நீச்சம் அடையும் போது பார்த்தீங்கன்னா வாழ்நாள் முழுக்க ஒரு மருத்துவ செலவு கொடுத்து, தகப்பனார் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு எதுவும் ஆகாது. தகப்பனார் இறந்ததுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய மருத்துவ செலவு கொடுத்து அதன் பிறகு உங்களுடைய வாழ்க்கை ஒரு முற்றுப்புள்ளி அடையாத ஒரு வாழ்க்கையாக போயிடும். ஒரு ஏக்கத்தோடையும் உங்களுடைய வாழ்நாள் கழிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை ஆயிரும். 10ஆம் இடத்துல இருப்பது ஒரு மிகப்பெரிய ராஜயோகம். செவ்வாய் 10ஆம் இடத்துல திக்பலம் பெற்று சிம்மத்தில் அதிநட்பு வீட்டில் இருப்பது ஒரு மிகுந்த ராஜயோகத்தை தரும். 12ஆம் இடமான துலாத்தில் இருப்பது நன்மை. தனுசு லக்னம். இந்த தனுசு லக்னத்துக்கு இவர் வந்து யோகாதிபதி, 5ஆம் அதிபதி, 12ஆம் அதிபதி. 5ஆம் இடத்தில் இருப்பதை விட 12ஆம் இடத்தில் இருப்பது யோகம். லக்னத்தில் இருப்பதை விட 4ஆம் இடத்தில் இருப்பது யோகம். 2ஆம் இடத்தில் இருப்பது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தனம் குடும்பமாக்கி ஏதாவது ஒரு வகையில கெடுத்து தான் யோகத்தை செய்யும். 3ஆம் இடத்தில் இருப்பது அவ்வளவு பெரிய ஒரு கொடிதல்ல, இங்கேயும் பரவாயில்லைங்கிற ஒரு அமைப்பு எடுத்துக்கலாம். அதே மாதிரி 6ஆம் இடமும் 11ஆம் இடமும், 6ஆம் இடத்துல இருந்துட்டா கூட பரவாயில்ல, 11ஆம் இடத்துல இருந்துட்டால் கூட பரவாயில்ல, 6ஆம் இடத்துல அவர் இருக்கக்கூடாது. அதே மாதிரி 7ஆம் இடத்துலையும் 10ஆம் இடத்துலையும் அவர் இருப்பது வந்து கட்டுக்குள்பட்டு பரவாயில்லைங்கிற ஒரு அமைப்பை தான் எடுக்கணும். 8ஆம் இடம் சொல்லக்கூடிய கடகத்தில் இருப்பது நன்மை தான். 9ஆம் இடம் சொல்லக்கூடிய சிம்மத்தில் இருப்பதும் ஓரளவுக்கு நன்மையை தரும். அதே மாதிரி விருச்சிகத்தில் இருப்பதும் நல்ல ஒரு யோக பலன்களை கண்டிப்பாக தரும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா மகர லக்னம். மகர லக்னத்துக்கு செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனாம் அதிபதியாக வருவார் பார்த்தீங்கன்னா 4ஆம் அதிபதி, 11ஆம் அதிபதியாக வருவார். அதாவது தாய், வீடு, மனை, வீடு, அதாவது வீடு, மனை, தாய், வித்தைஸ்க்கான அமைப்புக்கான கிரகமும் 11ஆம் இடம் மூத்த சகோதரக்கான அமைப்பும் இருக்கும். இல்லை 11ஆம் இடம் பாதகஸ்தானமும் வரும். அந்த அமைப்புல லக்னத்தில் இருக்கும்போது ரெண்டு பலனையும் சேர்த்து செய்யற மாதிரி ஆயிரும். 4ஆம் இடத்து பலனையும் அவர் அதிகமாக செய்வார். உச்சமடைஞ்ச அவர் 4ஆம் இடத்தை பார்ப்பது வந்து பார்த்தீங்கன்னா கட்டுக்கு உள்பட்டு தான் நன்மை தரும். உயிர்க்காரத்தை கண்டிப்பாக பாதிக்கும். 2ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கும்போது ஓரளவுக்கு பரவாயில்லைன்னு சொல்லலாம். அதே மாதிரி 3ஆம் இடத்துலையும் 12ஆம் இடத்துலையும் இருப்பது நல்ல யோகங்களை தரும். அதாவது மீனத்திலையுமே தனுசுலையும் இருக்கிறது நல்ல யோகங்களை தரும். அதே மாதிரி ரிஷப துலாத்துல இருக்கும்போது கூட பரவாயில்ல, மிகப்பெரிய ஒரு யோகங்களை தரும். மிதுனம் கன்னியில் இருப்பதை விட அவர் கடகம் கடகத்தில் இருப்பது நல்ல பலனை தரும். சிம்மத்தில் இருப்பது கூட பரவாயில்ல, மறைஞ்சு இருந்தாலும் வெளி தேசத்துல நம்மளை நகர்த்தி நமக்கு அந்த செவ்வாயுடைய காரகத்துல நிலபலம் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்துல அதிகாரம் மிக்க ஒரு விஷயத்துல நல்ல யோக பலன்களை நிச்சயமாக தரும் அப்படிங்கிற ஒரு அமைப்பை சொல்லலாம். அதே மாதிரி விருச்சிகத்துல அவர் இருக்கக்கூடாது. 11ஆம் இடம் இது வந்து பாதகமும் சேர்த்து செய்யும். பாதகமும் சேர்த்து செய்யும்னா அங்கே லாபமும் கொடுக்கும் பாதகமும் கொடுக்கும்னு அர்த்தம். ஒருத்தர் இதை பத்தி கூட ஒரு போன வீடியோல ஏதோ ஒரு கமெண்ட் பண்ணியிருந்தாரு, என்ன சார் பாதகமும் கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க, அப்ப லாபத்தை கொடுக்காது. அதுக்கு தான் சார் அந்த வார்த்தை பாதகமும் கொடுக்கும்னா லாபத்தையும் கொடுக்கும் பாதகமும் கொடுக்கும் அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? அதன் பிறகு பார்த்தீங்கன்னா கும்பலக்கணம். கும்பலக்கணத்துக்கு லக்னத்தில் இருப்பதை விட 12ஆம் இடத்தில் மறைந்து உச்சம் பெறுவது நன்மை. 2ஆம் இடத்திலும் 11ஆம் இடத்திலும் செவ்வாய் பகவான் இருக்கும்போது மிகுந்த நன்மையை வந்து கண்டிப்பாக தரும். மேசத்துல இருப்பதை விட மேசம் வந்து 3ஆம் இடத்துல இருக்கும். இந்த மேசத்துல அவர் இருப்பதை விட 10ஆம் இடமான விருச்சிகத்துல திக்பலம் பெற்றிருக்கக்கூடிய அமைப்பில் நல்ல யோக பலன்களை நிச்சயமாக தரும். 4, 9ன்னு சொல்லக்கூடிய ரிஷப துலாத்தில் இருக்கும்போது இங்கே நல்ல பலன்களை தரும். இங்க 5, 8ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய மிதுனம் கன்னியில் இருப்பது வந்து அந்த அளவு நல்ல பலன்களை கண்டிப்பாக தராது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்க எடுத்துங்க. கடகத்தில் இருப்பதை விட சிம்மத்தில் இருப்பது மிகுந்த ராஜயோகங்களை நிச்சயமாக தரும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கணும். கடைசியா பார்த்தீங்கன்னா மீன லக்னம். மீன லக்னத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா லக்னத்துல அவர் இருப்பதை விட 10ஆம் இடத்துல திக்பலம் பெற்று இருப்பது மிகுந்த யோகம். அவர் 2ஆம் அதிபதியும் 9ஆம் அதிபதியும் இருக்கும்போது இந்த ரெண்டு வீடுகளில் இருக்கும்போது நல்ல ராஜயோகங்களை நிச்சயமாக செய்வார். அதே மாதிரி 11ஆம் இடத்துல உச்சம் அடைவதும் ஓரளவுக்கு நன்மை தான். 12ஆம் இடத்தில் இருப்பதை விட அவர் 11ஆம் இடத்துல உச்சம் அடைவது நன்மை. அதே மாதிரி சுக்கிரனுடைய 3ஆம் இடமான ரிஷபத்துல இருப்பதும், அதாவது துலாத்தில் இருப்பதை விட ரிஷபத்தில் இருப்பது மிகுந்த யோகங்களை கண்டிப்பாக தரும் அப்படிங்கிற ஒரு விஷயம். அதே மாதிரி மிதுனம் கன்னியில் இருக்கும்போது அந்த வீட்டினுடைய கேந்திராதிபதி தோஷம் அடிபட்டு ஓரளவுக்கு நல்ல பலன்களை கலத்திர சாண விஷயத்திலையும் வீடு மனை வாகனம் நாலாம் பாவம் சார்ந்த விஷயத்திலும் ஒரு நல்ல பலன் கண்டிப்பாக தரும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. 4ஆம் இடமான கடகத்துல, 5ஆம் இடமான கடகத்தில் இருப்பது மிகுந்த யோகத்தை தரும். 6ஆம் இடம் லக்னாதிபதிக்கு நண்பருங்கிற முறையில, செவ்வாய்க்கு நண்பருங்கிற முறையில அவர் வந்து சிம்மத்தில் இருப்பதும் ஒரு மிகப்பெரிய ராஜயோகங்களை கண்டிப்பாக தரும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்க தேக்கி வச்சுக்கணும். இந்த அமைப்புல செவ்வாய் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நட்சத்திர சார பரிவர்த்தனை மற்ற விஷயங்கள்லாம் அது ரெண்டாவது. இப்போ இந்த வீடுகள்லாம் செவ்வாய் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அவருடைய பார்வையில 4ஆம் பார்வை 8ஆம் பார்வை கண்டிப்பாக ஒரு பாதிப்பை கொடுத்து யோகத்தையும் கொடுக்கும் அப்படிங்கிறத தெளிவாக வச்சுக்கோங்க. அவருடைய 7ஆம் பார்வை எந்த வகையிலும் பாதிப்பை கொடுக்காமல் யோகத்தை கொடுக்காது. 7ஆம் பார்வை பாதிப்பை சர்வ நிச்சயமாக தரும் என்று சொல்லி செவ்வாயுடைய பார்வை அவர் இருக்கிற எருப்பை பொறுத்து, இடத்தை பொறுத்து, இவர் வந்து ரொம்ப பிடிச்ச நட்பு வீட்டில் இருக்கும்போது அவருடைய பார்வை மிக சிறப்பாகவும், பகை வீட்டில் இருக்கும்போது, அதனாலதான் நான் மிதுனம் கன்னி பாருங்க ரெண்டு வீட்லையுமே அவர் பகையடைவார். அந்த வீட்டில் அவருக்கு அந்த அளவு அவருடைய பார்வை பலன் பெரிய அளவில் இருக்காது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறேன். ஓகேங்களா? பக்கத்து பக்கத்து வீடுனாலும் சிம்மத்தில் இருக்கும்போது அவருடைய பார்வை பலன் சற்று அதிகமாக இருக்கும். கன்னி மிதுனம் கன்னியில இருக்கும்போது அதனுடைய பார்வை பலன் சற்று குறைவாகவே, நிறைய குறைவாகவே தான் இருக்கும் அப்படிங்கிற ஒரு அமைப்பை வந்து சொல்லி அழகான இந்த வீடியோ பதிவை இவ்வளவு நேரம் கண்டு கழித்த உங்களுடைய அத்தனை நல்ல இதயங்களுக்கும் நெஞ்சங்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளும் பாராட்டுகளும். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.